நாம் பக்தியில் நம்பிக்கை வைத்து வழிபடும் போது அது நம் மனதுக்கும் உடலுக்கும் சமச்சீரை தருகிறது. உண்மையில் நம் பாரம்பரியத்தில் உள்ள சில பக்தி வழிகள் உடல் எடையை குறைக்கவும் உதவுகின்றன என்பதை பலருக்கு தெரியாது. முதலில் விரதம். திங்கட்கிழமையன்று சிவபெருமானுக்காக ஒரு நேரம் சாப்பாட்டை தவிர்த்து விரதமிருப்பது ஒரு வகை இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் ஆகும். இது உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகளை எரிக்க உதவுகிறது. அடுத்து ஜபம் மற்றும் பிராணாயாமா. தினமும் ஓம் நமசிவாய ஜபம் செய்யும் போது நம்முடைய சுவாசம் சரியாக கட்டுப்படுத்தப்படுகிறது. இது மன அழுத்தத்தை குறைத்து ஹார்மோன்களை சமநிலைப்படுத்தி எடை குறைக்க உதவுகிறது. கோயிலுக்கு நடந்து செல்லும் பழக்கம் கூட ஒரு நல்ல உடற்பயிற்சி. காலை நேரத்தில் கோயிலுக்கு நடக்கச் செல்லும் போது அதுவே ஒரு நடக்க பயிற்சியாகும். இதனால் நாள்தோறும் 30 நிமிடம் உடலை இயக்கி கொழுப்பு குறைக்கலாம். பிரசாதமாக சத்தான பழங்கள், வாழைப்பழம், பேரிச்சம்பழம், மாதுளை போன்றவற்றை பயன்படுத்தலாம். இனிப்புகள் தற்காலிக மகிழ்ச்சியை தரலாம், ஆனால் பழங்கள் உடல் நலத்தையும் பக்தி உணர்வையும் சேர்த்து பெருக்குகின்றன. காலை பஜனைக்கு முன் ஒரு சீரகக் காஷாயம் குடிப்பது குடல் சுத்தம் செய்து ஜீரண சக்தியை மேம்படுத்தும். இது ஐ தூண்டி எடை குறைக்கும் செயலியை உந்துகிறது. அதாவது பக்தி என்பது ஒரு உள்ளார்ந்த வாழ்க்கை முறை. மனதை சமநிலைப்படுத்தும் இந்த பக்தி வழிகள் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள உதவுகின்றன. இன்று முதல் பக்தியோடு உடல் நலத்தையும் கவனியுங்கள். நலம், சுபிக்ஷம், ஆனந்தம் உங்களை சேர்ந்ததாகும்.